குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மேஷராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, மாதம் மாதம் நம்ம பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கும் அது ஒரு ஊக்கமாக இருக்கும். இப்போ இந்த மாத பலன்களை மேஷராசி லக்னக்காரங்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் கிரகநிலைகள் எந்தெந்த மாதிரி இருக்குது, அந்த கிரகங்கள் என்ன மாதிரியான கிரகங்கள் கூட இணைஞ்சிருக்குன்றத பொதுவாக நம்ம இப்போ ஒரு கிரகநிலைகளாக பார்த்துருவோம். மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தில் குரு சந்திரன் இந்த மாத தொடக்கத்தில் இருக்காங்க. ஐந்தாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் சூரியன் மற்றும் கேது இருக்குது. ஆறாம் இடமான கன்னியில் புதன், ஏழாம் இடமான துலாமில் செவ்வாய், 11ஆம் இடமான கும்பத்தில் ராகு, 12ஆம் இடமான மீனத்தில் சனி வக்கரமாக இருக்கார். நேயர்களே, இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ பலன்கள் என்னன்னு பார்ப்போம். பலன்களை பொறுத்த வரைக்கும் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சமசப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. தைரியம், தன்னம்பிக்கை, ஆரோக்கியம், பலம் அதிகரிக்கும். மனசுக்குள்ள ஒரு புது தெம்பு இருக்கும். எந்த விஷயத்தையும் செஞ்சு முடிக்க முடியுன்ற ஒரு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை கிடைக்கும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். எப்பயுமே திருமண அமைப்புகளுக்கான பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். திருமண வயசில் இருக்கக்கூடிய ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தீங்கன்னா இந்த மாதம் முடிக்கக்கூடிய திருமண நிச்சயங்கள், திருமண சம்பந்தங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்குள்ளே நடந்த சண்டைகள் தீரும். உங்களுக்குள்ளே இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தேவையற்ற மனஸ்தாபங்கள் விலகும். கூட்டுத்தொழில் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். கூட்டுத்தொழில் ஆல்ரெடி செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபகரமான அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனமும் அக்கறையும் செலுத்தணும். கொஞ்சம் செலவு ஏற்படலாம் குழந்தைங்களுக்காக. பெரிய வேலைக்கு போகிற வயசு, கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்க பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கும் சிறு சிறு வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் ஏற்படும். அவங்களுடைய வாழ்க்கை அமையிறதுல சில தாமதங்கள் இருக்கும். ஆறுக்குடிய புதன் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால லோன் கிடைக்கும். தொழில் கடன், வியாபார கடன், வீட்டுக்கடன் போன்ற கடன் தேவைகள் பூர்த்தியாகும். கடன் கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் விலகும். நோய் தொல்லைகள் நீங்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். சர்வீஸ் செக்டாரில் வேலை பார்க்குற நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றம். சம்பள வேலை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நல்ல வளர்ச்சி. வேலை பார்க்குற இடத்துல முன்னேற்றம். தேவையில்லாத பொறாமை, போட்டி இதெல்லாம் வேலை பார்க்குற இடத்துல இருந்ததெல்லாம் நீங்கும். உங்கள் பேரில் இருந்த ஒரு அலிகேஷனோ, ஒரு குறையோ அல்லது ஒரு குற்றம், கம்ப்ளைண்ட்டோ இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்க்குற இடத்துல இருந்தால் அது தீரும். சொத்து தகராறு, பங்காளிகளுக்குள்ள தகராறு, குடும்ப தகராறு, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமும் கல்வியில் நல்ல ஆர்வமும் நல்ல வளர்ச்சியும் கண்டிப்பாக இருக்கும். வீடு, வாகனங்கள் வாங்கிறது, விற்கிறது, இது சார்ந்த துறைகளில் கொஞ்சம் பழைய வீடு அல்லது பழைய வாகனங்களை பார்க்குறது கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். புதுசாக ஒரு பெரிய ஷைனிங்கான வீடோ அல்லது ரொம்ப காஸ்ட்லியான காரோ புது காராக வாங்குறது அல்லது பண்ணுறதுன்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் பழைய செகண்ட் ஹேண்ட்ஸ் மாதிரி வாங்குறது சிறப்பானது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி விரயச்சனி போயிட்டுருக்கிறதுனால சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலங்களில் எதிர்பாராத திடீர் செலவுகள், வெளிநாட்டு பயணம், அதுக்காக செலவு, வேறு ஊருக்கு போகிறது வர்றது, ட்ராவல், நீண்ட தூர பயணம், இந்த மாதிரியான விஷயங்களில் செலவு, இதெல்லாம் வரலாம். ஃபாரினில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு முயற்சிகள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் முழுமையாக கிடைக்கும். நல்ல காரியங்கள் செய்கிறது, கோயில் காரியங்கள், தான தர்மங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சமுதாயத்தில் அந்தஸ்தும் மதிப்பும் உயரும். கால் பகுதியில் வலி வேதனைகள் இருந்தால் உடனே அதுக்கான மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. திடீர் பண வரவு, ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை கணிசமாக உங்கள் கைக்கு வரும். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிற நபர்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதுசாக எந்த ப்ராஜெக்ட்லையும் இறங்க வேண்டாம். இருக்கிற தொழிலை அப்படியே கொண்டு போய்க்கோங்க. வேலைவாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்களும் ப்ரொமோஷன் போன்ற விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும். 10க்குரியவர் 12ல் வக்கரமாக இருக்கிறதுனால ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிரான்ஸ்ஃபர் அல்லது இடமாற்றம்ன்றது வேற ஒரு ஊருக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால தெய்வ அனுகூலம் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அப்பாவுடைய ஆசீர்வாதம், அப்பா வழி உறவுகளோட நல்ல எண்ணம், இஷ்ட தெய்வத்தோடைய அனுகூலம் இதெல்லாம் கிடைக்கும். அப்பா மூலமாக க்ரியேட் பண்ண பிஸ்னஸ்ஸு இல்லைன்னா அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இந்த மாதிரி தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆண்களால் ஏதாவது நல்ல செய்தி அல்லது நல்ல விஷயங்கள் ஏற்படும். அப்பா உடம்பு சரியில்லாமல் இது இருந்தாருன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் உங்கள் ஜாதகப்படி பெட்டர் ஆகும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பயணங்கள் நல்ல மதிப்பை தரும். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டம். இல்லத்தரசிகளாக இருந்தாலும் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கை உங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை, உங்கள் திறமை மேலே நல்ல நம்பிக்கை ஏற்படும். உங்களை பார்க்குறவங்களும் ரொம்ப மதிப்பாக பார்க்கக்கூடிய சூழல் கிடைக்கும். அப்போ இது வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள் குடும்பத்துலேயும் அல்லது ஒர்க் பண்ணுற இடத்துலையும் இப்போ கொஞ்சம் குறையும். அப்படியே டோட்டலாக மாறும்னு சொல்ல முடியாது, பட் டெஃபினட்டாக கொஞ்சம் குறையும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இந்த சினிமா, இசை, நடனம், நாட்டியம், direction, photo editing, video editing இந்த மாதிரியான துறைகள் எதுவாக இருந்தாலும் கலையை சார்ந்து துறைகளில் நல்ல முன்னேற்றம், புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் உங்கள் ஒர்க்கில் வந்துட்டு ஓல்டு விமன், யாராவது ஒரு வயசான பெண்மணிகளுடைய தொடர்பு, அதாவது அவங்களோட இதில் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறது நல்லது. பார்ட்னராகவோ அல்லது உங்களோட அம்மா, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் வயசான பெண்மணிகள், பாட்டி, அம்மா, இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்கிட்ட ஒரு டீல் வருது, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அவங்கக்கிட்ட அட்வைஸ் கேட்டு அல்லது அவங்களுடைய அனுமதியோடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா கேது சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால. பாரம்பரிய தொழில் பண்ணுறவங்க, விவசாயம், ஆடு மாடு வளர்க்குறது, இந்த ஆசாரி தொழில், இந்த மீன் பிடித்தல், மரம் ஏறுறது, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான காலகட்டம் தான். சனி வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும் வர விட. கொஞ்சம் நீங்கள் தொழிலில் ஏதாவது காசு போட்டிங்கன்னா அந்த காசை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட. ஆனால் பொறுமையாக அவசரப்படாமல், உடனே தொழிலை மூடிடலாம் வேணாம் வேறு தொழிலுக்கு போகலான்னு அவசரப்படாமல் எப்பயும் செஞ்சுட்டு இருக்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பான மாதம். மேஷராசி லக்னக்காரங்களுக்கு எந்த நல்ல காரியங்கள் செய்தாலும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். கவலை வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் சாமுண்டீஸ்வரி. அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் கிழக்கு.
நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.